வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வந்து நடக்க போகுதுங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்புதல் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அழைப்புதல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஈவன் சொல்ல போனால் தளபதியோட ஃபோட்டோவும் இல்லாமல் வெறுமையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழைப்புதல் போட்டு அதில் வந்து தமிழக வெற்றி கழகம்னே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு நாள் வந்து நோன்பு இருக்கிறாரு. ஸோ நாளைக்கு வந்து அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க போகிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நோன்பு இருக்கிறாரு தளபதி. ஸோ இது யாருமே எதிர்பார்க்கல. ஸோ தளபதி வந்து ஜஸ்ட் வந்து அட்டன் பண்ணுவார், அதுக்கப்புறம் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாள் நோன்பு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாருங்கிறது வரவேற்கத்தக்க கூடிய. அதே மாதிரி நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து நடக்க போகிற இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க நோன்பு இருக்கும் இஸ்லாமியர்கள் மாவட்டத்திற்கு ஐந்து பேர் வந்து அழைப்புதல் விட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி சென்னை கட்சி நிர்வாகிகள் மற்றும் கட்சி சார்பற்றவர்கள் என மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ நிகழ்ச்சி நடைபெற இடத்த வந்து மேற்பார்வைப்பட்டிருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மற்றும் பொதுச் செயலரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒய்எம்சியில் வந்து நாளைக்கு இந்த நோன்பு நிகழ்ச்சி வந்து நடைபெற போகுது. ஸோ நாளைக்கு வந்து ஒரு தரமான சம்பவம் இருக்குது, தளபதியோட வருகை இருக்குது. ஸோ நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வந்து நல்லபடியாக நடக்கணுங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.